எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் October thirty one so thirty first October current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So October thirty current affairs revision. First question, கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஒளியை விட வேகமாக செல்லும் விமானம் எக்ஸ் பிப்டி நைன் எந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது? Answer NASA. சமீபத்தில் ரஷ்யாவால் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட பொசைடன் என்பது டேஷ். ஆன்சர் அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய ஆளில்லா நீர்மூழ்கி வாகனம். அமேசான் நிறுவனத்தின் சிஇஓ யார்? ஆன்சர் ஆண்டி ஜாசி. இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. கேரளாவில் எத்தனை வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது. பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இந்திய வீராங்கனை யாஷிதா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். ஐசிசி தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த மிக வயதான வீரர் யார்? Answer Rohit Sharma. October thirty first current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs. அதுக்கு முன்னாடி நவம்பர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா SI Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Fees three hundred rupee. இதில் வந்து ஃபிஃப்டீன் டெஸ்ட் கவர் ஆகும். ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ் தான் இப்போ எக்ஸாமுக்கு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டெஸ்ட் இதில் கவர் ஆகும். Bilingual இல் தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்காக ஹோல் பேட்ச் நவம்பர் அஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு ஃபீஸ் ட்ரிபிள் நைன், எல்லா சப்ஜெக்ட்டும் இன்க்ளூட் ஆகும். Current affairs மட்டும் வராது. ஓல்டு ஸ்டூடெண்ட்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நவம்பர் ஒன்பதில் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். One year subscription. அதில் daily current affairs, monthly P D F, weekly test, monthly test இதெல்லாமே கவர் பண்ணுவோம். Fees seven fifty. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நம்ம today current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து நேஷனல் டாபிக்ல பார்க்குறோம். தேசிய பாரத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக யாருடைய பிறந்த நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது? ஸோ ஆன்சர் வந்து சர்தார் வல்லபாய் படேல். ஸோ இப்போ யாருடைய பிறந்த நாள் இன்னைக்கு வந்து யாருடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா சர்தார் வல்லபாய் படேலுடைய பிறந்த நாள் தான். இவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன தினமா செலிப்ரேட் பண்றோம்? ஒற்றுமை தினமாக செலிப்ரேட் பண்றோம்.
சரி, இந்த வருஷம் ஏன் இவருடைய பிறந்த நாளை தேசிய பாரத திருவிழாவாக செலிப்ரேட் பண்றதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷம் இவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்றோம். சப்போஸ் இது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? ஸோ அதனால அதை செலிப்ரேட் பண்ற வகையில நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தேசிய பாரத திருவிழாவாக இவருடைய பிறந்தநாள் வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். சரி, அந்த அளவுக்கு இவர் அப்படிப்பட்ட ஆளா, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் தான் சர்தார் வல்லபாய் படேல். ஸோ இவர் ஒரே சுதந்திர போராட்ட வீரர். அது மட்டும் இல்லாம இந்தியா அப்படிங்கிற ஒரு மேப் நம்ம பாக்குறோம் இல்லையா, இப்படி இங்க கீழே ஆரம்பிச்சு தெற்குலேருந்து வடக்கு வரைக்கும் நம்ம பாக்குறோம் இல்லையா ஒரு map, India map India map அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேப் உருவானதுக்கு முக்கிய காரணம் சர்தார் வல்லபாய் படேல் தான். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அப்படியே நமக்கு ஃபுல்லா இந்தியா நாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கொடுத்துட்டு போகல. அங்கங்கே ஒவ்வொரு மாகாணங்களா இருந்துச்சு, ஒவ்வொரு அரசர்கள் ஆட்சியாளர்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பேசி ஒப்பந்தம் பண்ணி தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு மேப்பை உருவாக்குனாங்க. இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு வந்து உருவானுச்சு. ஸோ அதை பண்றதுல முக்கிய காரணமா இருந்தவர் இவர் தான், சர்தார் வல்லபாய் படேல் தான் அவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டிருப்பாரு. ஸோ அவருடைய பிறந்த நாள் அதனால தான் ஒற்றுமை தினமாக இந்தியாங்கிறத ஒரு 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 ஒருங்கிணைச்சு ஒரு நாடா கொண்டு வந்ததுனால ஒற்றுமை தினம் அப்படிங்கிறது இவருடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணப்படுது. ஸோ இவருக்கான சிலையும் பார்த்தீங்கன்னா குஜராத்ல அமைச்சிருக்காங்க. அது வந்து யூனிட்டி ஸ்டாச்சு, அதாவது ஒற்றுமையின் சிலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் இந்த வருஷம் செலிப்ரேட் பண்றோம். இவர் எப்ப பிறந்தார்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் தேர்ட்டி ஒன்ல பிறந்தாரு. எப்போ காலமானாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் பதினஞ்சுல. இவருடைய பிறந்த நாளையொட்டி நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி நவம்பர் ஒன்னுல இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் தேசிய பாரத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது கொண்டாடப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனிமே இவருடைய பிறந்த நாள் எல்லாமே குஜராத்ல இவருடைய சிலை இருக்கு இல்லையா, ஸ்டாச்சு, யூனிட்டி ஸ்டாச்சுன்னு சொல்லிட்டு ஒற்றுமை சிலை. ஸோ அந்த ஒற்றுமை நகரத்துல வந்து பரேடா ஒரு அணிவகுப்பா நடத்தப்படும். இந்த இப்ப எப்படி குடியரசு தினம்னா ஒரு பரேட் நடத்துறாங்க அணிவகுப்பு, அந்த மாதிரி இவருடைய பிறந்த நாள் அன்று ஒற்றுமை நகரத்துல பிரம்மாண்ட அணிவகுப்பானது நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இதுல துணை ராணுவ படைகள், மாநில காவல்துறை குழுக்கள்லாம் பங்கேற்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், தேசிய ஒற்றுமை தினமாக இவருடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம். அதை வந்து ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் அப்படின்னு அழைப்பாங்க. ரெண்டு நேமுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் டாபிக், நாட்டின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சூரியகாந்த். நம்ம ரீசனாவே பார்த்திருப்போம். அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்களை நியமிக்கிறதுக்கு தற்போதைய தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் வந்து பரிந்துரை அளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போதுமே பொறுப்புல இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அடுத்த தலைமை நீதிபதியா யாரை பரிந்துரைப்பாங்க அப்படின்னா அடுத்த மூத்த நீதிபதியா யாரு உச்ச நீதிமன்றத்துல இருக்காங்களோ அவங்கள பரிந்துரைப்பாங்க.
ஸோ அதன்படி அடுத்த மூத்த நீதிபதியா இருக்கக்கூடிய சூரியகாந்தரோட பேரை வந்து இவர் பரிந்துரை அளிச்சிருப்பாரு. இப்போ இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள்லாம் எந்த ஆர்டிகல் படி அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னா article one twenty four sub clause two. So one twenty four sub clause two படி தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. சரியா? இப்போ வந்து சூரியகாந்த் இப்போ அடுத்த தலைமை நீதிபதியா ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இவர் வந்து பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நவம்பர் இருபத்தி மூணோட பி ஆர் கவாய் வந்து அவரோட பதவி காலம் முடியுது. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது அப்படிங்கிறது அறுபத்தி அஞ்சு. ஸோ அதன்படி நவம்பர் இருபத்தி மூணுல பி ஆர் கவாய், பூஷன் ராமகிருஷ்ண கவாய் வந்து ஓய்வு பெறாரு. ஸோ அதை அடுத்து சூரியகாந்த் வந்து பொறுப்பேற்கிறாரு. இவங்க அப்பாயின்மெண்ட் பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து article one twenty four sub clause two. அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகிறதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க இந்திய குடிமகனா இருக்கணும், இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். அடுத்து உச்சநீதிமன்றத்துல நீதிபதியாக ஒரு டென் இயர்ஸ்க்கு அவங்க, அதாவது அஞ்சு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல நீதிபதியா இருந்திருக்கணும். ஃபைவ் இயர்ஸ்க்கு நீதிபதியாகவும் பத்து வருஷத்துக்கு உச்சநீதிமன்றத்துல வழக்குரைஞராகவும் இருந்திருக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, அஞ்சு வருஷம் நீதிபதியா இருந்திருக்கலாம் அல்லது பத்து வருஷம் அவங்க வழக்கறிஞராக உச்ச நீதிமன்றத்துல இருந்திருக்கலாம். ஸோ இப்படி இருந்தா அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அடுத்து பதவிக்காலம் வந்து அறுபத்தஞ்சு வயது வரைக்கும் அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இருக்க முடியும். இப்போ ராஜினாமா பண்றாங்க, உங்களோட பதவி காலத்துக்கு முன்னாடி ராஜினாமா பண்ற விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்படைக்கலாம். அல்லது இவங்க வேற ஏதாவது குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதவி நீக்க தீர்மானம் பாராளுமன்றத்துல கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. அடுத்து world and international current affairs. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரியை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது? Answer forty seven percentage. So இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா சீனா மீது ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் வந்து இறக்குமதி வரி விதிச்சிருப்பாங்க. இப்போ அதை ஃபார்ட்டி செவனா குறைக்கிறதாக டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவே நம்ம இந்தியாவுக்கு அமெரிக்கா எவ்வளவு இறக்குமதி வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ். காரணம் கச்சா எண்ணெயை வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து இறக்குமதி செய்றாங்க அப்படின்னு சொல்லி தான் இதை பண்ணியிருப்பாங்க டொனால்ட் ட்ரம்ப். இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா மாநாடு, ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாடு அப்படிங்கிறது தென்கொரியால புசான் நகரத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சீனா அதிபர் ஜி ஜின்பிங்கும் மீட் பண்ணியிருப்பாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீனா வந்து ஒரு சில விஷயத்துக்கு ஒப்பு போயிருக்காங்க, அதாவது ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதாவது சீனா வந்து ரீசெண்டாக அரிய வகை கனிமங்கள் மீது நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருப்பாங்க. ஸோ அதையொட்டி தான் இந்த வரியை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அரிய வகை கனிமங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துறதுக்கு சீனா முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கா கிட்டேருந்து சோயாபீனை வந்து இறக்குமதி செய்யறதுக்கும் அவங்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க சீனா. ஸோ அதை அடுத்து சீனா மீதான ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் வரியை நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஸோ டென் பர்சன்டேஜ் டாரிஃபை வந்து குறைச்சிருக்காங்க அமெரிக்கா.
இந்தியா மீது எவ்வளோ இருக்கு அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டாரிஃப் போட்டிருக்காங்க, ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்காங்க. அடுத்து world and international current affairs. உலகிலேயே மிக அதிக எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் கொண்ட நாடு எது? Answer Russia. So Russia ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஆளில்லா நீர்மூழ்கி வாகனத்தை பொசைடனை வந்து டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம், ப்ரோவெஸ்னிக் அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை. ஸோ இந்த நிலையில அதிகமான எண்ணிக்கையில அணு ஆயுதங்களை கொண்ட ஒரு நாடாக ரஷ்யா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு. ஏன் இதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, அமெரிக்கா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா, முப்பது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் அங்கே அணு ஆயுத சோதனையை நடத்துறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க, அனுமதி அளிச்சிருக்காங்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். தொடர்ந்து ரஷ்யா இந்த டெஸ்ட் பண்ணதை அடுத்து அமெரிக்கால இந்த மாதிரியான ஒரு ஒப்புதலை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ உலகிலே வந்து அதிக எண்ணிக்கையில அணு ஆயுதங்கள் கொண்ட நாடாக ரஷ்யா இருக்கு. ரஷ்யால பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு. அதே டைம்ல அமெரிக்கா வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி நான்கு அணு ஆயுதங்கள் இருக்கு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல தான் வந்து ரஷ்யா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்டா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுக்கு அப்புறமா எந்த ஒரு நாடுமே அணு ஆயுத வெடிப்பு சோதனையை நடத்த கிடையாது, ஒரே ஒரு நாட்டை தவிர. அது என்ன நாடு அப்படின்னா வடகொரியா. ஸோ வடகொரியாவை தவிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறமா எந்த ஒரு நாடுமே அணு ஆயுத வெடிப்பு சோதனையை நடத்தினது கிடையாது. இப்போ முப்பது வருஷத்துக்கு அப்புறமா அமெரிக்கா வந்து அணு ஆயுத சோதனையை நடத்துறதுக்கு ஒப்புதல் அனுமதி வழங்கியிருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப். ஸோ அணு ஆயுத வெடிப்பு சோதனை தான் அவங்க செஞ்சது கிடையாது. அதை தவிர்த்து அவங்க அணு ஆயுத போர் ஒத்திகைகள் நடத்துவாங்க, அணு ஆயுத ஏவுகணை சோதனைகள் நடத்துறது, அணு இயற்பியல் சோதனைகள், அப்புறம் சக்தி வாய்ந்த கணினிகளை பயன்படுத்தி உருவகப்படுத்தப்பட்ட அணு வெடிப்புகள், இந்த டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. அணு ஆயுத வெடிப்பு சோதனைகள் நடத்துறது கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறமா வடகொரியாவை தவிர்த்து. இப்போ மறுபடியும் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க, அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அமெரிக்கால லாஸ்டா எப்போ அணு ஆயுத வெடிப்பு சோதனை அப்படிங்கிறது நடத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி மூணுல டிவைடர் அப்படிங்கிற பேர்ல அந்த அணு ஆயுத சோதனை அப்படிங்கிறது நடத்தப்பட்டது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய அதிபர் ஜார்ஜ் ஹெச் டபிள்யூ புஷ் வந்து அணு ஆயுத சோதனைகளுக்கு தடை விதிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா நடத்தலை, இப்போ மறுபடியும் நடத்த போறாங்க. நவாடா சோதனை தளத்துல தான் இந்த டிவைடர் அப்படிங்கிற அணு ஆயுத சோதனை நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல. அடுத்த ரீசன் நியூஸ், சமீபத்துல ரஷ்யா பாத்தீங்கன்னா ப்ரோவெஸ்னிக் அப்படிங்கிற ஒரு அணு ஆயுதம் மூலமா செயல்படக்கூடிய குரூஸ் ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பொசைடன் அப்படிங்கிற அணுசக்தி மூலமா இயங்கக்கூடிய ஆளில்லா நீர்மூழ்கி வாகனத்தை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த டாபிக் வந்து நேஷனல். இந்தியாவின் மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட் அளவை கடந்துள்ளது? ஆன்சர் ஐநூறு ஜிகாவாட். ஸோ இப்போ நம்ம நாட்டுடைய மின் உற்பத்தி திறன் அப்படிங்கிறது ஐநூறு ஜிகாவாட்டை கடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா பாதிக்கும் மேல வந்து நம்ம புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக மின் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
சரியா? அதாவது புதைப்படிவமற்ற எரிபொருட்கள் மூலமாக நம்ம மின்சாரம் உற்பத்தி செய்யறதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம டார்கெட்டே. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் மூலமாக ஐம்பது சதவீதத்துக்கும் மேல நம்ம இப்போ மின் உற்பத்தி செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமா பாக்குறோம் அப்படின்னா ஐநூறு ஜிகாவாட்டை கடந்திருக்கு. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா பார்த்தோம் அப்படின்னா அதுல பாதிக்கும் அதிகமா நம்ம புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செஞ்சிருக்கோம். ஸோ செப்டம்பர் முப்பதாம் தேதி நிலவரப்படி நம்ம நாட்டுடைய மின் உற்பத்தி திறன் ஐநூறு புள்ளி எட்டு ஒன்பது ஜிகாவாட். அதுல பிப்டி ஒன் பர்சன்டேஜ் அதாவது பாத்தீங்கன்னா நீர் மின்சாரம், அணுசக்தி, புதைப்பொருள் அல்லாத எரிபொருள் மூலமா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா எவ்வளோ நம்ம மின்சாரம் உற்பத்தி செஞ்சிருக்கோம் அப்படின்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது, அதாவது பாதிக்கும் மேல பிப்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செஞ்சிருக்கோம். ஐநூறு ஜிகாவாட்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னா பாதிக்கு மேல தானே. ஸோ ரினியூவபிள் எனர்ஜி மூலமா ரிமைனிங் ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான் நம்ம எங்கேருந்து மின் உற்பத்தி செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த நிலக்கரி இந்த மாதிரி புதைப்படிம எரிபொருட்கள் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செஞ்சிருக்கோம். ஸோ இப்போ ஐநூறு ஜிகாவாட்டா இருக்கு நம்மளுடைய மின் உற்பத்தி திறன். இது ரெண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிகாவாட்டா தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம மின் உற்பத்தி திறன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக மின் உற்பத்தி செய்யறதும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாதி வந்து பாதிக்கும் மேல நம்ம அதன் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யறோம். நெக்ஸ்ட் அந்த ஐநூறு ஜிகாவாட் பார்த்தோம் இல்லையா, அதுல புதைப்பொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தி அப்படிங்கிறது இருநூத்தி நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஜீரோ ஜிகாவாட்டா இருக்கு. அதாவது நாற்பத்தி ஒன்பது சதவீதமா இருக்கு. அடுத்து இந்த மாதிரி ஒரு டார்கெட் இருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள மொத்த மின் உற்பத்தி திறன்ல பாதி வந்து ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக மின் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாற்ற மாநாட்டில் வந்து டார்கெட் வச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த டார்கெட் எட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே எட்டிட்டோம், அதாவது ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம எட்டிட்டோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Next recent news. So ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள நிகர பூஜ்ய உமிழ்வு, அதாவது கரியமில வாயு ரிலீஸ் பண்றோம் இல்லையா, அந்த கரியமில வாயு சமநிலை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள அடைய டார்கெட் வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நக்சல் தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு டார்கெட். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை வந்து வளர்ந்த நாடா மாற்றணும்னு சொல்லிட்டு டார்கெட். அடுத்து உலக அளவுல வர்த்தக கப்பல்கள் இயங்குது இல்லையா, அதுல நம்ம இந்தியாவோட பங்களிப்பை இருபது சதவீதமா இன்க்ரீஸ் பண்றதுக்கு டார்கெட் வச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ரெண்டாயிரத்தி முப்பதுல கப்பல் துறை மூலமா, கடல் வர்த்தக துறை மூலமா கப்பல் துறையில நூ ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி முதலீட்டை ஈர்க்கிறதுக்கு டார்கெட் வச்சிருக்கோம். அடுத்து இந்திய வெளிநாட்டு வடிவமைப்புகளை சார்ந்திருக்காம கப்பல் துறையில நம்ம நாட்டிலேயே உற்பத்தி செய்யறதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுல டார்கெட் வச்சிருக்கோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல பிஎம் டென், அதாவது பர்டிகுலேட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். பிஎம் அப்படின்னா காற்றோட காற்றுல கலந்துக்கக்கூடிய தூசு துகள்களோட அளவு தான் பிஎம் டென் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நாற்பது சதவீதமா குறைக்கிறதுக்கு பிஎம் டென் துகள்களோட அளவை நாற்பது சதவீதம் குறைக்கிறதுக்கு டார்கெட் வச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுக்குள்ள. அடுத்ததான் நேஷனல் Current Affairs. வாரணாசியின் சிக்ராவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சத்திரத்தை திறந்து வைப்பவர் யார்? Answer C P Radhakrishnan. So இப்போ துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாரணாசியில சிக்ரால வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அறக்கட்டளை வந்து அங்கே ஒரு சத்திரத்தை நிறுவியிருக்காங்க. அவங்க நிறுவன ரெண்டாவது சத்திரம் இது. இதை வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஓபன் பண்றாங்க, இனாகிரேட் பண்றாங்க. ஸோ இப்போ ஜெகதீப் தன்கர் அவர்கள் ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறமா புதிய துணை குடியரசுத் தலைவராக தேசிய ஜனநாயக கட்சி ஜனநாயக கூட்டணியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர் தான் சி பி ராதாகிருஷ்ணன். இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஸோ இப்போ இவர் பார்த்தீங்கன்னா வாரணாசியில சிக்ரால அமைக்கப்படக்கூடிய புதிய சத்திரத்தை வந்து ஓபன் பண்ணி வைக்கிறாரு. ஸோ தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர நிர்வாக சங்கம் சார்பில் தான் இந்த சத்திரம் அப்படிங்கிறது ஓபன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து அங்கே வாரணாசியில பக்தர்கள் போறாங்க இல்லையா, அவங்க தங்கி சாப்பாடு வசதி இந்த மாதிரி கொடுக்கறதுக்காக தான் தங்கும் வசதி, உணவளிக்கிறது, இது போன்றவற்றிற்காக இந்த சத்திரம். அடுத்து அறுநூறு கோடி மதிப்பீட்டுல நூத்தி நாற்பது அறைகள் பத்து மாடி சத்திரமாக இது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக தமிழ்நாடு Current Affairs, ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு மட்டும். இது வந்து கொஸ்டின் சரியான கூற்று. ஸோ அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு மட்டும் இது பொருந்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஸோ இது வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் ரெண்டு பள்ளிகளிலுமே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது பொருந்தும். அடுத்த ஆசிரியர்களின் அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த உதவித்தொகைன்னு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களுடைய ஒரே ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அந்த உதவித்தொகை பெற முடியும். ஸோ இதுவும் ராங் ஸ்டேட்மெண்ட். இந்த திட்டத்தின் கீழ் பெற்றோரின் ஆண்டு வருமானம் ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சத்துக்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது கரெக்ட். ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் இதுல விண்ணப்பிக்கலாம்னு கொடுத்துருக்கு. ஸோ ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஸோ தேர்ட் ஆன்சர் மட்டும்தான் correct statement. So third statement தான் கரெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் த்ரீ. கவனிங்க, இப்போ ஆசிரியர்களுடைய குழந்தைகள் வந்து உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் வந்து வழங்குறாங்க கவர்மெண்ட். ஸோ அதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் அதை பத்தி பார்க்குறோம். சரியா? இப்போ இப்போ ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுடைய குழந்தைகளுக்கு உதவித்தொகையானது தேசிய ஆசிரியர் நல நிதிய கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்னா, இப்போ அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரே ஒரு குழந்தைக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு இந்த நிதி உதவியை பெற முடியும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ற ஆசிரியர்களா இருக்கலாம், அல்லது பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களா இருக்கலாம், இல்லைன்னா பணியின் போது இறந்த ஆசிரியர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த உதவித்தொகை பெற முடியும். அடுத்து ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை. இப்போ தொழில் கல்வி பட்டப்படிப்பு படிக்கிறாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். பட்டய படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை வாங்க முடியாது, ஒரே ஒரு தடவை மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது.
இதுக்கு என்னன்னா பெற்றோருடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சமாக இருக்கணும். தமிழ்நாடு Current Affairs. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனில் தேசிய அளவில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நான்காம் இடம். ஸோ ரினியூவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன்ல தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சூரிய ஆற்றல் மூலமாக, நீர் ஆற்றல் மூலமாக, காற்றாலை மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறது, இதுல தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். இப்போ அதன்படி நான்காவது இடத்துல மொத்த நிறுவப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன் கொண்ட மாநிலங்கள்ல நான்காவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுடைய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு மெகாவாட். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள் மூலமாக எரிசக்தி உற்பத்தி திறன் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு மெகாவாட்டா இருக்கு. இது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மின்சாரம் உற்பத்தி செய்யறாங்க இல்லையா, அதுல வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக நம்ம உற்பத்தி செய்யறதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. அடுத்து இப்போ ரீசெண்டா விண்ட் இந்தியா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஏழு ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு, அப்புறம் கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் உள்ளிட்ட ஒரு ஏழு மாநிலங்களுக்கு விண்ட் இந்தியா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்ல தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரியா? தமிழ்நாடு பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு எதுக்காக இந்த விண்ட் எனர்ஜி விருது கொடுத்துருக்காங்க, விண்ட் இந்தியா விருது கொடுத்துருக்காங்கன்னா காற்றாலை மறு எரிசக்தி முயற்சிகளை சிறப்பாக செயல்பட்டமைக்காக இந்த விருதை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு Current Affairs. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மாமன்னன் ராஜராஜ சோழனின் எத்தனையாவது ஆண்டு சதய விழா தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி நாற்பதாவது ஆண்டு சதய விழாவானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு தஞ்சாவூர்ல. அதாவது தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா பெரிய கோவில்ல தான் இந்த விழா அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இப்போ மாமன்னர் ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம சதய விழாவாக செலிப்ரேட் பண்றோம். ஸோ அவர் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திர நாள், ஐப்பசி மாதத்துல சதய நட்சத்திர நாள்ல தான் பிறந்திருப்பாரு. இப்போ அதையொட்டி தான் அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம சதய விழாவாக செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சதய விழா அக்டோபர் தேர்ட்டி ஒன்ல இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த தமிழ்நாடு Current Affairs. கடற்கரை காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் தமிழ்நாடு, குஜராத். ரெண்டு ஸ்டேட்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, தமிழ்நாடு மற்றும் குஜராத். ஆப்ஷன் டூ. இரண்டு மாநிலங்கள்ல தான் இந்த க கடல் கடல்ல வந்து காற்றாலை அமைச்சு அதன் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்கான திட்டமானது செயல்படுத்த போறாங்க. நம்ம ஏற்கனவே இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம். ஏன்னா குஜராத் பாத்தீங்கன்னா சி, அதாவது கடலோர மாநிலமாக தான் குஜராத் இருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கடலோர மாநிலமாக தான் இருக்கு. ஸோ அப்போ அங்கே வந்து விண்ட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அதிகமாக. ஸோ அதனால கடலோர, அதாவது கடற்கரை காற்றாலை திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் குஜராத்லையும் தான் செயல்படுத்த போறாங்க. எவ்வளோ கோடி அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டில் ரெண்டு மாநிலங்கள்லுமே தலா ஐநூறு மெகாவாட் திறன் கொண்ட கடற்கரை காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் அப்படிங்கிறது தொடங்க போறாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் பர்டிகுலராக தனுஷ்கோடியில் தொடங்க போகிறாங்க. ஸோ நம்ம நாட்டுடைய மொத்த மின்சார நிறுவுதிறன் அப்படிங்கிறது ஐநூறு ஜிகாவாட். இப்போ தான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல பார்த்துருப்போம். அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டிக்கும் மேலே ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், மின்சாரம் உற்பத்தி செய்கிறோம். அதில் நூறு மெகாவாட் நூறு ஜிகாவாட் பார்த்தீங்கன்னா காற்றாலை மூலமாக உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான இனிஷியேட்டிவ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ காற்றாலை மின் உற்பத்தி திறன் ஐம்பத்தி நான்கு ஜிகாவாட்டை நெருங்கி உலக அளவில் நான்காவது பெரிய நாடாக காற்றாலை மின் உற்பத்தி திறன்ல இந்தியா இருக்கு. அதை நம்ம நூறு ஜிகாவாட்டாக இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி திட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து காற்றாலை, கடற்கரை காற்றாலை திட்டம், குஜராத்ல கடற்கரை காற்றாலை திட்டம் இதெல்லாம் கொண்டு வராங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி எரிசக்தியை உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம டார்கெட் வச்சிருக்கோம். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாகவே ஐநூறு ஜிகாவாட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள. இப்போ நம்ம எவ்வளவு பண்றோம், இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சம்திங் தான் நம்ம ஜிகாவாட் தான் கா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறோம். அடுத்து பாருங்க, இப்போ முப்பது புள்ளி நான்கு ஜிகாவாட் காற்றாலை மின் திட்டங்கள் நம்ம நாடு முழுக்க பல்வேறு கட்டங்கள்ல செயல்பட்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் Current Affairs. தமிழ்நாட்டின் முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்துள்ளவர் யார்? ஆன்சர் இளம் பரிதி. இவர் வந்து சென்னையை சேர்ந்தவர். வெறும் பாத்தீங்கன்னா பதினாறு வயதுல இவர் இப்போ கிராண்ட் மாஸ்டரா உருவெடுத்திருக்காரு. நம்ம இந்தியாவுடைய கிராண்ட் மாஸ்டர் தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டர், தமிழ்நாட்டுல முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டர் தான் இளம் பரிதி. ஸோ இவர் தான் அந்த இளம் பரிதி, நம்ம நாட்டுடைய தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டர் மற்றும் தமிழ்நாட்டுடைய முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டர். பதினாறு வயதுலேயே இந்த சாதனையை வந்து படைச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்ம கிராண்ட் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து எலோ ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கடக்கணும். இன்னும் ஒரு சில நாம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த நாம்ஸ் எல்லாம் கடந்து தான் இவர் இந்த கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு, அதாவது பெற்றிருக்காரு. அதுல முதல் ரெண்டு தகுதிகளை வந்து வியட்நாம், சிங்கப்பூர் செஸ் போட்டியில வின் பெற்றிருப்பாரு. அடுத்து இப்போ ரீசெண்டாக போஸ்னியால பிஜல்ஜினா ஓபன் போட்டி நடைபெற்றது. அதுல பாத்தீங்கன்னா அவருடைய மூன்றாவது மற்றும் கடைசி நாம வந்து எட்டியிருக்காரு. கிராண்ட் மாஸ்டர் ஆவதற்கான கடைசி நாம எட்டி இப்போ கிராண்ட் மாஸ்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், எண்பத்தி எட்டாவது கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா திவ்யா தேஷ்முக். அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா Rohit Krishna S. Next sports current affairs. பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில் இந்தியாவின் குஷி சந்த் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஸோ இப்போ பஹ்ரைன்ல மூன்றாவது ஆசிய யூத் விளையாட்டு போட்டிகள் நடக்குதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். அதுல இந்திய வீராங்கனைகள் ஒரு நான்கு பேர் பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து குஷி சந்த், இன்னொருத்தவங்க வந்து அஹானா சர்மா, அடுத்து சந்திரிகா, அடுத்து அன்ஷிகா. நாலு பேர் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. குஷி சந்த் வந்து நாற்பத்தி ஆறு கிலோ வெயிட் கேட்டகரியில வின் பண்ணியிருக்காங்க. அஹானா சர்மா ஐம்பது கிலோ வெயிட் கேட்டகரி, சந்திரிகா போரேஷி வந்து fifty fifty four K G weight category, Anshika வந்து எயிட்டி எண்பது கிலோ வெயிட் கேட்டகரியில் வின் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஸ்போர்ட்ஸ் தான். அமெரிக்காவில் நடைபெற்ற கிளட்ச் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. So Norway நாட்டை சேர்ந்த நம்பர் ஒன் சதுரங்க வீரரான மேக்னஸ் கார்ல்சன் தான் இப்போ அமெரிக்காவில் நடைபெற்ற கிளட்ச் செஸ் போட்டியில வந்து சாம்பியனா இருக்கார். நார்வே நாட்டை சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் இவர் தான் உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரர். அடுத்து இம்பார்ட்டன்ட் டே, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள். ஆன்சர் அக்டோபர் முப்பது. ஸோ அக்டோபர் முப்பதுல தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்திருப்பாரு. இறந்த நாளுமே அக்டோபர் முப்பது தான். ஸோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பசும்பொன்னில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அக்டோபர் முப்பதுல பிறந்திருப்பாரு. அதே அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல காலமாயிருப்பாரு. இவருடைய பெற்றோர் யாருன்னா உக்கிரபாண்டி தேவர், அப்புறம் இந்திராணி அம்மையார். பசும்பொன்னுல பிறந்திருக்காரு இவர். இவருடைய பிறந்த நாள் வந்து இந்த வருஷம் அக்டோபர் முப்பதுல செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்காக கருணாநிதி அவர்கள் பீரியட்ல என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க ஸ்டாலின் அவர்கள். ஸோ அதில் ஒரு சில முக்கியமானது மட்டும் பார்ப்போம். ஸோ மதுரை ஆண்டாள்புரம் பாலமானது முத்துராமலிங்க தேவர் பாலம் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்துல தேவர் அறக்கட்டளை அப்படிங்கிறது இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல பசும்பொன் தேவர் நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது மாபெரும் அரசு விழாவாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ஷார்ட் நியூஸ். இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவையோடைய லென்த் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூறு கிலோமீட்டராக இருக்குது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா உலக அளவில் மெட்ரோ ரயில் கட்டமைப்பில் நீண்ட தூர மெட்ரோ ரயில் கட்டமைப்பு கொண்ட நாடாக மூன்றாவது இடத்துல இருக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா சீனா, செகண்ட் பிளேஸ்ல வந்து அமெரிக்கா இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல வந்து இந்தியா இருக்கு. அடுத்து நம்ம நாட்டில் நாற்பத்தி ஆறு சதவீத மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வேளாண் தொழிலை நம்பியிருக்காங்க. பத்து லட்சம் விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகள் இருக்கு. ஐம்பத்தி மூணு லட்சம் விவசாயிகள் இருக்காங்க. இதுல இணைஞ்சிருக்காங்க அந்த பத்து லட்சம் விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்போட ரெண்டு கோடியாக இதை உயர்த்துறதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. அப்புறம் பென் ஆஸ்டின், இவர் ஒரு கிரிக்கெட் வீரர். ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலிய கிளப்புக்காக இவர் கிரிக்கெட்ல விளையாடிட்டு வந்த நிலையில இப்போ பயிற்சியின் போது வேகப்பந்து வந்து பின்கழுத்து தலைப்பகுதி பின்கழுத்து பகுதி தலை பகுதியில வந்து வேகப்பட்டதுனால அவர் உயிரிழந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து thirty first October current affairs பார்க்குறோம். தேசிய பாரத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக யாருடைய பிறந்த நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சர்தார் வல்லபாய் படேல். நாட்டின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சூரியகாந்த். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரியை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஏழு சதவீதம். உலகிலேயே மிக அதிக எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் கொண்ட நாடு எது? ஆன்சர் ரஷ்யா. இந்தியாவின் மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட் அளவை கடந்துள்ளது? ஆன்சர் ஐநூறு ஜிகாவாட்.
வாரணாசியின் சிக்ராவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சத்திரத்தை திறந்து வைப்பவர் யார்? Answer C P Radhakrishnan. ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் குறித்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் த்ரீ, இந்த திட்டத்தின் கீழ் பெற்றோரின் ஆண்டு வருமானம் ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனில் தேசிய அளவில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நான்காம் இடம். தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மாமன்னன் ராஜராஜ சோழனின் எத்தனையாவது ஆண்டு சதய விழா தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டு. கடற்கரை காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் தமிழ்நாடு மற்றும் குஜராத். தமிழ்நாட்டின் முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்துள்ளவர் யார்? ஆன்சர் இளம் பரிதி. பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் குஷி சந்த் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். அமெரிக்காவில் நடைபெற்ற கிளட்ச் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. Pasumpon Muthuramalinga Thevar பிறந்த நாள்? Answer October thirty. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.